வணக்கம் மக்களே. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்து கல் இறக்குவது வந்து ரொம்ப தடை அப்படிங்கிற மாதிரி வந்து சில ஆண்டுகளாகவே வந்து ஒரு வழக்கில் இருக்குன்னே சொல்லலாம். அந்த நிலையில் வந்து சாரா ஆலைகளை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து சரக்கு விற்கலாம். ஆனால் வந்து கல் வந்து ஒரு பனை மரத்தில் உற்பத்தி ஆகிற ஒரு இயற்கையான ஒரு பொருள், அது ஒரு மருத்துவம், அதை வந்து நீங்கள் எப்படி தடை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து seeman பல ஆண்டுகளாக வந்து பேசி வந்தார். அந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு வந்து பனை மரத்தில் ஏறி கல் இறக்கி மக்கள் அனைவரும் கல் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஊக்கத்தை அறிவிச்சிருந்தார் seeman அவர்கள். அந்த நிலையில் வந்து அவருக்கு மீது வழக்கு பாயுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த நிலையில் வந்து புதுச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்களில் வந்து கல்லுங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் tamilnaduல மட்டும் ஏன் தடை அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. மேலும் தமிழர்களுடைய வாழ்வியோட கலந்து தான் பனைமரம், பரம்பரை பரம்பரையாக பின்பற்றப்படுற தொழில் தான் வந்து பனைமர தொழில். ஸோ அந்த தொழிலில் வந்து கல் இறக்குறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து தடை விதித்தது வந்து தடை நீக்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான போராட்டத்தை ஏற்படுத்தியிருக்காரு. மேலும் சாராய ஆலைகளை திறந்தால் நியாயம், பனைமரம் ஏறினால் குற்றமா அப்படிங்கிற மாதிரியான seeman கேள்வி கேட்டுக்கிறாங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம்.